வருக வீடு வருக வருக. தாங்கள் மானை தேடி வந்ததாக என் அண்ணன் மூலமாக கேள்விப்பட்டேன். வாருங்கள். மானை எங்கேயோ டேய், என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
நகைச்சுவை பண்றாரு, வேற ஒண்ணும் இல்ல.
கல் தோண்டி மண் தோன்ற காலத்துக்கு முன் தோன்றி மூத்த குடிப்பிறந்தது தமிழ், தமிழினம், தமிழ் வளர்ந்ததை சார்ந்த வந்தாரை வருகிறவர்கள் வரவேற்று விசரிக்கும் வாய்மிதராதையில் இசை நாடகம் எனும் தமிழ் முதலிடமான குறிஞ்சி கொற்றவன் வளர்த்த கோமகளே என்னே கந்தவேடன். நான் இருக்கும் வெள்ளிமலை என் தந்தை சிவவேடன், தாய் பார்வதி அண்ணன் கணேசவேடன் என்று காலையில் எழுந்து காலை கிணறு முடித்துக் கொண்டு தந்தையை ஆசை பெற்று தந்தை கட்டைக்கு கண்ணை ஒரு மானை கொண்டேன். அதன் மீது காதல் கனதொடுக்கும் நம்மில்லை கையால் பிடிக்க அவா அதன் விளைவாக மானருக்கு நான் செல்ல மான் பெருந்தோட தெளிப்பட்டது. அதனால் நான் என்னை நானோட நானோட மானோட மானோட நானோட பிறகு மான் இந்த மனத்துக்கு வந்து புகுந்து விட்டது. தங்கள் அண்ணனோ மானை உள்ளே விட்டு என்னை தடுத்து விட்டார். நந்தமானை அந்தமானை என் மனம் கவர்ந்த மானை பிடிக்க தந்தாய் நலமாகும் நயமாகும் என்பதை நலம் விரும்பி கேட்டுக்கொண்டு உடைய மானை நான் எப்படி துரத்தி வந்தேன் என்பதை கூறுகிறேன், கேளுங்கள். ஹலோ. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தாளாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்தை கோடி தரும். ஒன்றே வான் என்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். ஒன்றே வான் என்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். அன்பு இதயமானது ஆசை வடிவமானது, அன்பு இதயமானது ஆசை வடிவமானது, உலகம் போற்றுகின்ற பெருமையானது. ஒன்றே வானென்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். பாவமோடு கண்டறியா எந்த நான் எந்த பரிதனையும் செய்திடாத சொந்தமா. பாவமோடு கண்டறியா எந்த நான் எந்த பரிதனையும் செய்திடாத சொந்தமா. அன்பு இதமானது ஆசை வடிவானது, அன்பு இதமானமான் ஆசை வடிவானமான் சொந்த நிலை மாறி தினைச்சோலை வந்த ஒன்றே மான் என்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். வேறு மலைக்கு சொந்தக்காரனானமா, மகா வெள்ளி மலைக்கு சொந்தக்காரனானமா, இந்த உலகத்திலே நல்ல பெயர் ஏலம்மா. சொந்தக்காரனானமா, இந்த உலகத்திலே நல்ல பெயர் நானம்மா. வெள்ளிமலைக்கு சொந்தக்காரனானமா, இந்த உலகத்திலே நல்ல பெயர் கேளம்மா. அன்பு வடிவானமான் ஆசைதமானமா, அன்பு வடிவானமா ஆசைதமானமா, நிலை மாறி திணைத்தோளை வந்த மானமா, உன் என்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். அன்பு இதயமானது ஆசை வடிவமானது, அன்பு இதயமானது ஆசை வடிவமாக உலகோ போற்றுகின்ற புதுமையானது. ஒரு பிரியமான என்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். இப்படி அழகான மான், அற்புதமான மான், எனது மான். எனது மானுக்கு முன்னொரு காலத்தில் சிவமுனிவன் சிலம்புதனை சுட்டினான், மேகலை அணிவித்தான், வாளினை சுட்டினான், உண்டல் வைத்தான். ஆனால் முத்தாரம் சுட்டவில்லை. அதனாலதான் இந்த வண்ணமிகு வனத்தோலைக்கு வந்திருக்கு நான் சொல்லியிருக்கேன். மான் உள்ள வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
சரி, உங்களுக்கு பாட தெரியுமா அப்படின்னு நான் கேட்க வாங்க. உடனே வந்து அப்படியானா எப்படி? மாலைக்கு மானுக்கு மாலை சூடணுமா? முத்தாரமா?
ஆமா ஆமா.
முத்து மாலை. சரிதான். என்ன பாக்குறதுக்கு ஆளு நெத்தி நிறைய பட்டை போட்டு சிவனை வணங்குற ஆள் மாதிரி இருக்கீங்க.
ம்
படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்ன்ற மாதிரி பார்க்க ஆள் இப்படி இருக்கீங்க.
ம்.
வாயை திறந்தாலே இப்படி புழுகுறீங்களே, அப்புறம் என்ன உண்மையா அது?
நான் சொல்றது பொய்யா? அப்புறம் உண்மை இல்லையா?
மான் குட்டிங்க இல்ல, இங்க வரவே இல்ல.
நீங்க பார்க்கணும்னு சொல்லுங்க, வரலன்னு சொல்லக்கூடாது.
எப்படி மானே இங்க வந்துச்சா வரலையான்ற விசாரணைக்கே வரல. அதுக்குள்ள மான் இருக்கு, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எங்க இருந்து வேற கேக்குறீங்க?
அதைத்தாங்க சொல்றேன். மானை நான் பார்க்க போய் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பொய் சொல்றேன் நானு.
கிடையாது. உங்ககிட்ட உண்மையை மறைக்கணும், மான் குட்டிங்க வச்சுக்கிட்டு வேணான்னு உங்களை வஞ்சகம் பண்ணி அனுப்பணுன்ற அவசியமோ என்னமோ எனக்கு துளியும் கிடையாது.
ம் ம்.
மான் குட்டிங்க வரவே இல்லை.
அதே மாதிரி உங்கள்கிட்ட நான் பொய் சொல்லி நான் பேர் வாங்கிட்டு போறோம்னு எனக்கு அவசியம் கிடையாது.
நீங்க சொல்லுவீங்க, பார்க்கவே உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்க பொய் சொல்லுவீங்கன்னு.
உங்களை பார்த்தா கூட தான் பொய் சொல்ற மாதிரி தெரியுது.
அது நீங்க எதையாவது சொல்லுவீங்க, அதெல்லாம் கேட்டுக்கிற முடியுமா?
அதே மாதிரி நீங்க சொன்னா நான் கேட்க முடியுமா?
அதெல்லாம் கிடையாது. இடத்தினுடைய தலைவினா அப்படி அல்ல.
ம்
ஒரு சில விஷயங்கள் யாரு சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியும் இருக்கு.
ம்.
எல்லாரும் எல்லாத்தையும் சொன்னா நம்ப முடியுமா?
அதான்
போர்க்களத்துல கூட துரோணர் தன்னுடைய வில்லை கீழே வைக்கணும்னா யாரு சொன்னா அதை வந்து அவர் கீழே வைப்பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் ம்
தர்மர் சொன்னா மட்டும்தான் ஏத்துக்கிடுவாரு. ஏன்னா எப்பொழுதுமே அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொண்டவர் தர்மர் தான்.
ம்
தர்மர் வாயிலிருந்து பொய்யே வந்தாலும் அவர் உண்மைன்னு நம்புவாரு. ஏன்னா அவர் எப்பயுமே உண்மை பேசினவர். ஆனா ஒருவேளை பொய் பேசினவங்க ஒருவேளை உண்மையா பேசினாங்கன்னு வைங்களேன், நம்பவே மாட்டோம். இப்ப நீங்க பொய் சொல்லிட்டீங்க, மான்குட்டி வந்துச்சுன்னு.
ம் ம் ஓ ஓ
ஒருவேளை மானை இனிமேல் வந்துச்சுன்னு வைங்களேன், அதை நான் நம்ப முடியாது. ஏன்னா நீங்க ஏற்கனவே பொய் சொல்லிட்டீங்க. பொய் சொன்ன ஒருத்தர் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு எண்ணம் வந்துடும்.
ஆ.
அப்புறம் எப்படி நான் உங்களை நம்பணுன்ற எண்ணத்தை எனக்கு உருவாக்குறது?
ஏன்னா ஆசிரியர்கள் அந்த வரிகள் அதை அல்பாசியத்தும் போயிடக்கூடாது அப்படிம்பாங்க. இன்னொன்னு சொன்னீங்க நீங்க, அதாவது எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சிட முடியாது. நீங்க சொன்னது மாதிரி அதே மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்தது யாருன்னா முதல்ல கிருபாச்சாரியார், அதுக்கு பிறகு துரோணாச்சாரியார். துரோணாச்சாரியார் இந்த 105 பேருக்கும் முழுமையா வில்வித்தை கற்றுக் கொடுத்தாச்சு. நாளைக்கு காலையில அரங்கேற்றம் பண்ணணும். இந்த அரங்கேற்ற மேடையில யார் ஒருத்தர் தவறு பண்ணாலும் யாரை சேரும்? தவறு பண்ண யாரை சேரும்?
குருவதான்.
என்னையா குருநாதர் இப்படி சொல்லி கொடுத்துருக்காரு அப்படிம்பாங்க. அப்ப என்ன பண்றாருன்னா பாண்டவர்களையும் கௌரவர்களையும் ஒரு மலை அடிவாரத்தை கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போய் இது மாதிரி ஒரு மரத்தை காமிச்சு பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் மூத்தவர் யாருன்னா தர்மனை கூப்பிடுறாரு. தர்மா இங்க வாடா அப்படின்னு. அது மாதிரி மரத்தை காமிச்சு, தர்மா அதோ பாரு மரம் தெரிகிறது, மரத்தில் கிளை தெரிகிறது, கிளையில் கிளை தெரிகிறது, உனக்கு என்னடா தெரியுது தர்மா அப்படின்னு பாக்குறாரு, கேட்கிறார். அப்ப தர்ம மேலைகளை பார்த்துட்டு, சுவாமி மரமும் தெரியுது, மரத்தில் உள்ள கிளையும் தெரியுது, கிளையில் உள்ள கிளியும் தெரியுது அப்படின்னா. ஆஹா, நல்ல அறிவாளி, நீ ஓரமா உட்காருப்பா அப்படின்னார். அடுத்து கௌரவர்கள் மூத்தவன் யார் அப்படின்னா துரியோதனை கூப்பிடுறாரு. அதே மாதிரி மரத்தை காமிச்சு, துரியோதனா மரம் தெரியுது, கிளை தெரியுது, கிளி தெரியுது, உனக்கு என்னடா தெரியுது அப்படின்னு கேட்கிறார். அப்பதான் சுவாமி எனக்கு மரமும் தெரியுது, கிளியும் தெரியுது, கிளையும் தெரியுது அப்படின்னா நீயும் உட்காருப்பா அப்படின்னாரு. அடுத்து கௌரவர்கள் 100 பேர்த்தையும் கூப்பிடுறாரு, அதே மாதிரி சொல்றான். பீமனை கூப்பிட்டு கேட்கிறாரு, அதே மாதிரி சொல்றான். நகுலனை கூப்பிடுறாரு, அதே மாதிரி சொல்றான். சகாதேவனை கூப்பிடுறாரு, அதே மாதிரி சொல்றான். கடைசியாக அர்ஜுனனை கூப்பிடுறாரு, அர்ஜுனா இங்க வாடா அப்படின்னு. அதே மாதிரி மரத்தை காமிச்சு, அர்ஜுனா அதோ புறம் மரம் தெரிகிறது, மரத்தில் கிளை தெரிகிறது, கிளையில் கிளி தெரிகிறது, உனக்கு என்னடா தெரியுது அர்ஜுனா அப்படின்னு கேட்கிறார். அதே மாதிரி மரத்தை பார்த்துட்டு மரமும் தெரியல, மரத்தில் உள்ள கிளையும் தெரியல, கிளையில் உள்ள கிளியும் தெரியலங்கிறான். அப்பதான் துரியோதனன் சந்தோஷப்பட்டான். ஆஹா, நம்ம எல்லாருமே தெரியுதுங்கிறான், ஆனா இவன் மட்டும் தெரியலங்கிறான், குருவுடைய சாபத்து வாங்க போறான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டானா. அப்பதான் இவர் கோமா கேட்டாராம், ஏண்டா அவன் 100 பேரும் தெரியுதுங்கிறான், இவன் 4 பேரும் தெரியுதுங்கிறான், நீ மட்டும் தெரியலைங்கிற உனக்கு என்னதானா தெரியுது அப்படிங்கிறார். அப்பதான் மறுபடியும் மரத்தை பார்த்து, ஐயா மரமும் தெரியல, கிளையும் தெரியல, கிளியும் தெரியல, கிளியுடைய கழுத்து மட்டும் தெரியுது அப்படின்னா. விட்டாராம் பானத்தை ஒரு அடியிலே இரண்டாக கிழிந்து விழுந்ததாம். கிளியை அடித்தான் அர்ஜுன் அப்படிம்பாங்க. என்ன காரணம்? ஏன் அவன் 100 பேர் அடிச்சிருக்கலாமே, இவன் 4 பேர் அடிச்சிருக்கலாமே, ஏன் இவன் மட்டும் அடிச்சா அப்படின்னா, மகாபாரதத்திலே குறிப்பறியும் தன்மை யாருக்கு இருந்தது அப்படின்னா,
அப்படி இல்லைங்க, அதனுடைய கருத்து என்ன தெரியுமா? 1000 தடைகள் இருக்கும், அங்கதான் குறிக்கோள் இருக்கும். எங்க தேனை எடுக்கணும்னா தேனீட்ட கொத்து வாங்காம எப்படி எடுக்கிறது? கொத்தத்தான் செய்யும்.
அதுதான் சொல்றேன். அதே மாதிரிதாங்க அவனுக்கு எப்படி அங்கே
அது மாதிரிதான் எங்கெல்லாம் குறிக்கோள் இருக்கு அங்க இருக்கிற தடைகளை பார்க்கக்கூடியவங்க வெற்றி காண முடியாது. குறிக்கோளை மட்டும் நோக்கக்கூடியவங்க வெற்றி காண முடியும்.
அதைத்தாங்க சொல்றேன். குறிப்பறியும் தன்மை ஒரு இடத்துக்கு இருந்தா அதே மாதிரிதான் நான் குறிப்பறியும் தன்மையில வந்திருக்கேன்.
நீங்க எல்லாம் இதை பேசலாமா முதல்ல? ஆமா தெரியுது உங்க லட்சணம், தருவேன்.
என்ன தெரியும்? தெரியல உங்களுக்கு?
மான்குட்டியே இல்ல, அதுதான் இதெல்லாம் கிடையாது.
நீங்க பார்க்கலன்னு சொல்லுங்க, வரலன்னு சொல்லாதீங்க. மறுபடியும் மறுபடியும் பொம்பளை பிள்ளை இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆமா, ஏன் எப்படி சொல்லுவீங்க?
சொல்லலாம், தப்பு இல்ல. வஞ்சகம் இல்ல, சூது இல்ல, பொறாம இல்ல, தீய குணங்கள் இல்ல, இதெல்லாம் கெட்டது இல்ல, பசி இல்ல, பட்டினி இல்ல சொல்றது இல்லையா?
அது மாதிரி அன்பில்லை, ஆசை இல்லை, பண்பில்லை, பற்று இல்லை, இதெல்லாம் சொல்லலாமா?
நீங்க பாத்தீங்களா? நான் அங்க இருக்கேன், என் வாயில இருந்து வர வார்த்தையெல்லாம் எப்படி இருக்கு?
இதை சொல்லலாமா? இல்ல இது இல்லைன்னு தானே வருது.
இருங்க, நீங்க எப்படி பேசுறீங்கன்னு பாத்தீங்களா? இதான் நான், இதான் நீங்க.
அதைத்தான் கேட்கிறேன். இல்லைங்க, அதைத்தாங்க நான் சொல்றேன். அதே மாதிரி ஒரு பெண்ணு இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அது மாதிரி அன்பில்லைன்னு சொல்லுங்க, பண்பில்லைன்னு சொல்றீங்க, தமிழ் பற்று இல்லைன்னு சொல்லுங்க.
ஏங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க? ஏங்க அபசகுணமா பேசுறீங்க? ஏங்க இப்படிதான் சொல்றீங்க.
நான் அவசரமா சொல்லுங்க, நீங்க சொல்றேன், நான் நீங்க சொல்லாதீங்கிறேன். நான் இல்லைங்க, நீங்க சொல்லாதீங்க.
எடுத்தோடனே அன்பு இல்லைங்கிறீங்களே.
அப்படி நீங்க தான் இல்லைங்கிறீங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க.
நீங்க எங்க வரீங்க? அப்படியெல்லாம் சொல்லல.
இல்ல உண்மையிலே நான் ரொம்ப சீரியஸாயிருவேன். அப்படி சொல்லாதீங்க.
சரிங்க, என்ன சொல்லாதீங்க.
இப்ப என்ன சொல்றீங்க? யாரு வர போட்டது அப்படின்னு சொல்றீங்கல்ல?
ஏங்க நான் விளையாட்டா சொன்னேங்க, நீங்க என்னங்க அப்படி இல்லைங்க.
இல்ல அதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல. மேடையில வந்து சொன்னா அது என்ன அர்த்தம்? அது எதை இதை மேடையிலையா?
விளையாட்டா பேசுறதுன்னா விளையாட்டா எடுத்துக்கிறணும். உங்களை யாரு கூட்டிட்டு வந்தாங்க? நானும் இப்ப கேக்குறேன். வந்து காலங்காத்துல அந்த மான்குட்டி இருக்கு.
மேடையில எப்படியா சொல்றது?
மேடையில மைக்கில சொன்னனா? அங்கதானே சொன்னேன். இப்ப உங்களுக்கு என்ன பட்டுக்கிட்டு வந்துருச்சு திடீர்னு? இதே இல்ல ஒரு அதெல்லாம் கிடையாது.
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களே, அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
உங்களை உங்க பேரை சொல்லி சொன்னனா?
இல்ல எதுவா இருந்தாலும் விளையாட்டுங்கிறது ஒண்ணு, வினயங்கிறது ஒண்ணு.
உங்களை பேரை சொல்லி சொன்னனான்னு அதெல்லாம் கிடையாது.
அது மாதிரி மான உள்ளேன்னு சொல்லியிருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ப இங்க மான்குட்டி இங்க இல்லன்ற அதுதான் உண்மை.
அதைத்தான் சொல்றேன். நான் இருக்குன்னு தானே உண்மை.
உண்மைனா கசக்கத்தான் செய்யும். உண்மை சில நேரம் கசக்கத்தான் செய்யும். அதை ஏத்துக்கதான் முடியாது.
இல்லைங்க, இல்ல உண்மை ஏன் கதக்குது அப்படின்னா, இல்லைங்க, எதை சொல்லணுமோ அதைத்தான் சொல்லணும்.
நீங்களும் இப்ப அப்படிதான் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏங்க எங்க என்ன பேசணும் எப்படி பேசணும் உங்களை காட்டி 100 மடங்கு எனக்கு
ஆமா, அதைத்தான் சபையிருந்து பேசு, சபையிருந்து பேசு, சமயம் இருந்து பேசு, சில நேரத்துல பேசாம இருந்து அப்படிங்கிறாங்க.
நல்லாவே தெரியும்.
ஆமா, அதைத்தான் சொல்றேன்.
சொல்ல வந்ததை முதல் சொல்ல விடுங்க.
சொல்லுங்க.
மானி இல்ல, கிளம்புங்க. காலெடுத்து நீ நடந்து கானகத்தை தான் அடைந்து காலித்தனமாத்தினையில் நடக்கலாகுமா? காவலுக்கு மட்டும் தடை போடலாகுமா? போங்க போங்க போங்க, நீங்க மான தேடி போங்க.
போங்க போங்க போங்க, மானை தேடி போங்க.
காலெடுத்து நீ நடந்து கானகத்தை தான் அடைந்து காலித்தனமாத்தினையில் நடக்கலாகுமா? காவலுக்கு மட்டும் தடை போடலாகுமா? போங்க போங்க போங்க, நீங்க மான தேடி போங்க. கைப்பொருளை வீட்டினிலே வைத்து விட்டு வெளியே கண்மணி போல் உறவிய பேசமிட்டு, கைப்பொருளை வீட்டினிலே வைத்து விட்டு வெளியே கண்மணி போல் உறவிய பேசமிட்டு, ஏனனாக கொஞ்சம் கிறுக்கனாக ஏகனாக திருக்கனாக கேட்டு புரியாத போது வேலி தாண்டி போக பார்க்க வெட்கப்பட ஒரு கேலி கிண்டல் பண்ணும் போது துக்கப்பட
போங்க போங்க போங்க,
மான தேடி போங்க.
மீச வச்ச ஆம்பளைங்க தோணலையே, உன் மீது தன்னை இவ்வளவோ காணலையே. மீச வச்ச ஆம்பளைங்க தோணலையே, உன் மீது தன்னை இவ்வளவோ காணலையே. ஆசையாலே பாவம் மோசம் போய்
மோசம் போகி
உங்க ஆசையாலே இப்ப மோசம் போகி ஆசையாலே மோசம் போகி ஆடி ஓடி இங்கு ஆள வட்டம் ஓடுகின்ற ஆட்டம் அல்லவா? உங்க வாழ ஒட்டதான் நறுக்க வேண்டும் அல்லவா? போங்க போங்க நீங்க மான தேடி போங்க.
போங்க போங்க மானை தேடி போங்க.
ஓடி போனதை தேடி போகலாமா? ஓடி போனவனா தேடி வந்துட்டீங்க. அதனால மான்குட்டியினுடைய அடையாளத்தை சொல்லுங்க. மான கூப்பிடுறேன்.
மானுக்குரிய அடையாளம் கேட்டதால் உண்டான அடையாளத்தை கூறுகிறேன், நன்றாக கேளுங்கள். ஹலோ. காயாத கானகத்தே நின்குள்ளாவோ
காயாத காரகத்தே நின்றுளாவோ
காயாத கானகத்தே நின்குள்ளாவோம் நின்குள்ளாவோம் நின்குள்ளாவனற்காரிகே
காயாத காரகத்தே நின்றுளாவும் நற்காரிகே
மேகாதமான் மேகாதமான் மேகாதமான்
அது மேயாத மாத
மேகாதமான்
மேயாத
மேகாதமான் மேகாதமான் மேகாத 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 மான் மான்
மேயாத மான் மேயாத மேயாத மான் மான் மான்
மேவும் கானகமடைந்து நறுதந்தனமும் புதுகும் கமழும் நறுதந்தனமும் புதுகும் கமழும் நறுதந்தனமென்று தொடர்ந்து பறந்த மேகாத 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 மான் மான் மான்.
மேவும் கானகமடைந்து நறுதந்தனவும் புழுகும் குவழும் பற்களடைந்து துறந்து பறந்தது மேயாத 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 மான் மான் மான்.
காணக்குறவர் கண்மணி இரவல காணக்குயிலின் நிகர் குரலுடையது.
காணக்குறவர் கண்மணி எனவனர் காண நிகர் பொருளுடையது.
காணக்குறவர் கண்மணி இரவல காணக்குயிலின் நிகர் குரலுடைய மேகாது மேகாது மேகாது
காணக்குறவர் கண்மணி எனவனர் காண நிகர் குரலுடையது. மேயாத மேயாத மான் மான் மான்.
தாவி தாவி தினமது குணமது மேகத்தெரியாம அணைக்குடையது.
தாவி தாவி புனமதில் உடையது மேவர்கரியா வனமதில் உடையது.
தாவி தாவி தினமது குணமது மேகத்தெரியாம அணைக்குடைய மேகாது மேகாது மேகாது
தாவி தாவி புனமதில் உடையது மேவர்கரியா வனமதில் உடையது. மேயாத மான் மான் மான்.
தேனும் பாகும் தினிமாவும் தின்பதனால் ஒரு உள்ளது போது.
ஏனும் பாகும் தினைமாகும் தென்பதெல்லாம் உள்ளொரு போகுது.
தேனும் பாகும் தினிமாவும் தின்பதனால் ஒரு உள்ளது போது. மேகாது மேகாது மேகாது
தேனும் பாகும் தினைமாகும் தென்பதெல்லாம் உள்ளொரு போகுது. மேயாத மான் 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 மான்.
சாயாதே
சாயாத
அதுதான் தலைநிமிர்ந்து பாயாத.
மான்
அதுதான் தலைநிமிர்ந்து பாயாதே.
மான் மான்.
மாந்தரை
ஒரு மான் கண்டதுண்டோ.
அது
இதெல்லாம் மான்குட்டியினுடைய அடையாளம் போல் தெரியவில்லையே. தேடி வந்தது மானே கிடையாது, மங்கை.
தேடி வந்தது மானல்ல, உன்னைத்தான்.
அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
வேறு எவனோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, சேலம் இல்லாமல் போக ஏதடி. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. பெண்ணிற பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை. பெண்ணிற பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை. நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே நிழலாடும் விழியோடு ஆடினானே, அன்று நிழலாடும் விழியோடு ஆடினானே. நெஞ்சில் நின்றாடச் சொல்லடி, வேறு எவனோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, சேலம் இல்லாமல் தோகை ஏதடி. முருகா,
வள்ளி, இதுவரை வேடன் வந்தது நானே, இப்பொழுது வேலன வந்திருப்பது நானே. உனக்கு என்ன வர வேண்டுமே கேள், தருகிறேன்.
உலக மக்கள் அனைவருக்கும் வள்ளி தெய்வயானை தேவ சமேதர சண்முகநாத பெருமானாக காட்சி கொடுத்து அருள் செய்ய வேண்டும் முருகா.
இது முதல் தேவர்கள் மூவர்கள் மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வயானை என்று அழைப்பார்கள். நாட்டு மக்கள், நகரத்து மக்கள், இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் மாதம் மும்மாறி மழை பெய்து எல்லா வளமோடும் நலமோடு வாழ்வார்கள். கெட்டு மேல
கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து. கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை. யானையுடன் அவர் சோலை, பள்ளியை யானையுடன் அவர் சோலை, யானையுடன் அவர் சோலை, தங்கமயில் விளையாடும் பழமுதிர் சோலை, மயிலாடும் பழமுதிர் சோலை. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தன்னிலே வருமுருகா.
முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, முருகா. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். சக்தி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். சக்தி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பவமான சுரேட்டு ரூபமுழகு ஜெய ஜெய மங்களோ சுப மங்களோ மங்களோ. சுவாமிகள் நாம வாசநாதனுக்கு ஆஞ்சநேய மூர்த்திக்கு. எல்லாருக்கும்.